வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி இன்னொரு டாபிக் எடுத்துன்னு வந்திருக்கான் வினோத். என்ன பேசுகிறான்னு பார்க்கலாம், என்ன சீண்ட போகிறான்னு நினைக்கிறேன்.
ஆனந்த் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கார். அதனால் இந்த சந்தோஷத்துக்கு நம்ம இன்னும் சந்தோஷம் ஆனந்துக்கு கொடுக்கலான்னு ஒரு டாபிக் எடுத்துன்னு வந்திருக்கேன். இப்போ ஒரு வேலை என்கிட்ட ஒரு வேலையில் செஞ்சுன்னு இருக்கேன், ஒரு வேலை, சரிங்களா? ஒரு 10 ரூபா சம்பளம் வாங்குறேன்னு வச்சுக்கோங்க. இன்னொன்று கம்பெனியிலேயே வந்து இதே இண்டஸ்ட்ரியில் வந்து எனக்கு 20 ரூபா தராங்கிறாங்க. ஸோ நான் அந்த 20 ரூபா வேலைக்கு போகணுமா, இல்லாட்டா இந்த 10 ரூபா வேலையிலே இருக்கட்டுமா? இது ஒரு பெரிய டைலாமா எங்கள் ஜெனரேஷனுக்கு.
ஓகே.
இது நீங்கள் வந்து பதில் சொல்லுங்கள். நாங்கள் எப்படி வந்து அசஸ் பண்ணணும்? ஒரு வேலை கையில் கிடச்சதுன்னா இருக்க வேலைக்கு 2 மடங்கு சேலரி, சரிங்களா?
ம் ம்
1 இல்லை 2 இல்லை, 100% டபுள், சரிங்களா?
ம் ம்
நான் 8 வாங்கிட்டு இருக்கிறது எங்கேயோ போயிடுறேன், நான் பணக்காரன் மாரி ஒரு ஃபீலிங் ஆகிடுது எனக்கு.
ம்
ஸோ நான் என்னதை வச்சு நான் டிசிஷன் எடுக்கணும் இந்த புது வேலையில் நான் செய்கிறதுக்கு? பணம் மாத்திரம் இருக்க முடியாது இல்லை.
முக்கால்வாசி பேர் பணத்தினால் தான் டிசிஷன் எடுப்பாங்க.
ஆனால் நாங்கள் முக்கால்வாசி பேர் இல்லையே, நாங்கள் வந்து ஆனந்த் ஸ்ரீனிவாசன் ஃபாலோவர்ஸ் இல்லை.
அந்த 99% வந்து பணத்தை வச்சு தான் எடுப்பாங்க.
ம்
நம்ம என்ன சொன்னாலும்.
ம் ம்
நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, இப்போ இதே வேலைக்கு ஏன் ஒருத்தன் டபுள் சம்பளம் தரான் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ம் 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 புரிஞ்சுக்கணும். ம்
இப்போ வந்து நீங்கள் இப்போ என்ன ப்ராடக்ட் விற்கிறீங்க?
ம்
I am taking சேல்ஸ்னால் நான் சேல்ஸில் தான் இருந்தேன்.
சேல்ஸ் தான், சேல்ஸில் தான் இல்லை, நாங்கள் சேல்ஸில் தான் பேசுகிறோம்.
It can be anywhere. நீ எதில் வேணால் இருக்கலாம்.
ம் ஏன்னா சேல்ஸில் தான் ஹைப்பர் காம்படிட்டிவ், இதுமாரி ஆப்பர்ச்சுனிட்டி.
இது அல்ல இல்லை, ஈவன் இன் ஐடி நடக்கும், எல்லா ஃபீல்ட்லேயும் நடக்கலாம்.
ம்
பட் ஆப்ரேட்டிங் பிரின்சிபல் சேம்ங்கிறத சொல்கிறேன்.
ம்
இப்போ நீ என்ன ப்ராடக்ட் விற்கிற, நாளைக்கு நீ என்ன ப்ராடக்ட் விற்க போகிற அப்படிங்கிறத நீ பார்க்கணும்.
ம் ம்
ஆனால் முக்கால்வாசி பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த சம்பளத்தையும் பிராண்டையும் பார்த்துட்டு ஓடுவாங்க. ஆனால் இந்த சேல்ஸில் வந்து ரெண்டு ப்ராடக்ட் இருக்குது. நீ புல் ப்ராடக்ட் விற்கிறியா, புஷ் ப்ராடக்ட் விற்கிறியான்னு இருக்குது.
எது என்னது?
புல்னா என்னென்னா, கிளைண்ட்டாக ஆட்டோமேட்டிக்காக வந்து ப்ராடக்டை வாங்கிட்டு போயிடுவான். நீ ஒன்றுமே பண்ண வேணாம்.
ம் நல்ல ஜாப் அது.
நீ உட்காந்து சம்பளத்தை வாங்கி வாங்கி போட்டுனே இருப்ப. உனக்கு இது ஐடிசி விற்கிற மாதிரி
அப்பளம் விற்கிறது மாரி. ம் அதான் பொட்டி கடையில் உட்காந்துன்னு விற்க மாதிரி.
பட்டிக்கிட்டே எங்கேயோ டிஸ்ட்ரிபியூஷன் எது வேணாம், நீ ஒன்றுமே பண்ண வேணாம், அது பாட்டுக்கு அது போயினே இருக்கும். ஏன்னா காம்படிஷனும் கம்மி அண்ட் கிளைண்ட்டாக கேட்டு வாங்கிப்பான்.
ம் ம்
You don't have to push. இல்லாட்டா சமோசா விற்கிற மாதிரி, இல்லாட்டா பஃப் விற்கிற மாதிரி, பன் பட்டர் ஜாம் விற்கிற மாதிரி, எல்லாம் புல்.
ம் எல்லாம் புல். கரெக்டான இடத்துல உட்காந்துனால தான்.
கரெக்டான இடத்துல உட்காந்துட்டு இருந்தேன்னா அதான் விற்கும்.
ம்
அதாவது ஒரு IT park வாசலில், காலேஜ் வாசலில், ஹாஸ்பிட்டல் வாசலில், அது மாதிரி நீ அந்த லொக்கேஷன் கரெக்டாக இருக்கணும்.
ம் ம் கரெக்டாக இருக்கணும். ஆமாம், ஏதாவது ஒரு சேல்ஸ் வந்துட்டு இருக்கும்.
நீ அது பாட்டுக்கு விற்று அது சேல்ஸ் இருக்கும்.
ம்
அவன் என்ன பண்ணுவான், எவனோ ஒருத்தன் கடையை போட்டிருப்பான், ஒன்று உக்காத்தி வச்சுருப்பான்.
ம்
சம்டைம்ஸ் என்ன நினச்சோம், நம்ம தான் சேல்ஸ் பண்ணுறோம்னு நம்ம நினச்சிருவோம்.
கொஞ்ச நாள் ஆனால் அந்த ஃபீலிங் வருமே.
எல்லாருக்கும் வரும். ஸோ நம்மளாம் சேல்ஸ் பண்ணுறோன்னு நம்மளுக்கே தோணிடும். ஆக்சுவலாக நம்ம என்ன பண்ணுறோம், வாங்க சார், ப்ளீஸ் கம் சார், பொட்டி திறந்து கொடுக்குறோம் சார், இதை எடுத்துக்கோங்க சார், சோடா சார், இந்த சோடா சாப்பிடுங்க.
நீங்கள் சொல்கிறது ரொம்ப உண்மை சார். இதில் ஏன் சொல்கிறேன், உண்மையை ஏன் சொல்லிடுறேன் நான், ஏன்னா நிறைய பேருக்கு புரியணும் அது.
இது
ஏன் நான் உண்மை இதை சொல்கிறேன்னு. ஏன்னா எங்கள் அண்ணன் கூட இருந்து இருந்து நிறைய மக்களை மீட் பண்ணி நமக்கும் ஏதாவது டேலண்ட் இருக்குமான்னு ஒரு பயம் மனதில் ஊடுது. ஸோ அப்பப்போ நான் அன்றைக்கே சொல்லிக்கிறேன், அண்ணன் தான் டேலண்ட்டு, நான் டேலண்ட் இல்லைப்பா சொல்லிகிட்டே இருக்கேன்.
இல்லை இல்லை
ஏன்னா நீங்கள் சொல்லுறது ரொம்ப உண்மை. நிறைய மக்கள்கிட்ட இதை பார்த்துருக்கேன்.
ரைட்டு.
டேலண்டோடு இருக்கும்போது.
அப்புறம் இன்னொன்று என்ன ஆகும்னா, இன்னொரு ப்ராடக்ட் வந்து புஷ் ப்ராடக்ட். அது தெருவில் போட்டு விற்றுருப்போம்.
ம்
அது விற்கிற அந்த கிளைண்ட்டுக்கு அந்த ப்ராடக்ட் நீட்டே இருக்காது.
ம்
இது கிளாசிக் கேஸ் வந்து லைஃப் இன்சூரன்ஸ்.
ம்
அவனை கையை காலை பிடிச்சி கெஞ்சி தொங்கி விற்கணும். ஏன்னா அந்த ப்ராடக்ட்டு கிளைண்ட்டுக்கு நல்லதே கிடையாது.
ம்
In all ways life insurance as investment is a bad product.
ம்
ஆனால் அதை தான் நிறைய பேர் விற்பான். ஏன்னா ஒன்ஸ் விற்றுட்டா கமிஷன் ஜாஸ்தி. ஆனால் 1000 பேரால் ஒத்தனை தான் விற்க முடியும்.
ம். அதான் வந்து எல்ஐசிக்காரங்களாம் அப்பயும் வந்து மாமா அத்தை பாட்டி எல்லார்கிட்டையும் ஒன்று எடுத்துக்கோ ஒன்று எடுத்துக்கோ.
ஆமாம். ஸோ இது வந்து புல்லு, இது புஷ்ஷு.
ம்
புஷ்ஷுக்கு தெரியும், ஏதாவது ஆடு வந்தால் தான் மாட்டும். இந்த சக்கா ஒரு ஆடு மாட்டினா தான் வந்து இந்த கம்பெனியில் வேலைக்கு வருவான்னு.
ம்
புரியுதா?
புரியுது. ம்
சக்கையாக ஒரு ஆடு வரணும்னு.
ம்
ஸோ இந்த நம்ம ஜமோசா விற்று 10 ரூபா வாங்கிட்டு இருப்போம். நீ வாடா பாலிசி விற்கலாம், உனக்கு 20 ரூபா தரேன் அப்படிம்பா.
ம் கரெக்ட். ஆமாம், பக்கவாத்தியம் வாசிக்கும் போது நமக்கும் தோணுதில்ல, ஆடியன்ஸ் கை தட்டுறாங்க. ஆமாம், ஆனால் வெறும் பின்னாடி உட்காந்து வாய் வாயம் தான் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு தோணுது இல்லை, நான் வாய் வாயம் பண்ணாட்டா உங்களால் ஜுகல் பந்தி பாட முடியுமா?
ம் ஆ ஸோ அவன் எதுக்கு டபுள் சம்பளம் தரான்?
ம் ம்
நீ எல்ஐசி விற்கணும்.
ம்
நீ இத்தனை நாள் ஜாலியாக ஐடிசியும் ஜமோசாவும் பன் பட்டர் ஜாமும் விற்றுன்னு இருந்த.
ம் ம்
நீ பன் பட்டர் ஜாம் எவ்வளோ அழகுன்னா நீ சொல்ல வேணாம்.
ம்
கடை பசி நேரத்தில் இருந்தேன்னா,
ம்
கரெக்டான இடத்துல இருந்தேன்னா எவ்வளோ jam butter bun butter jam பறக்கும், ஐடிசி பறக்கும்.
ஸோ நீங்கள் என்ன சொல் ம்
நம்ம வந்து கேஷியர் வேலையும் டெலிவரி பாய் வேலையும் பார்க்குறோம். ஆனால் நம்ம மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் நம்ம நினச்சிருவோம்.
அதான் எனக்கு ஒரு doubt.
You are only fulfilling an order.
அதுதான். ஸோ நான் என்ன அப்புறம் நான் இந்த டவுட் கிளாரிஃபை பண்ணிக்கிறேன், நான் கரெக்டாக இல்லையான்னு சொல்லுங்கள். அப்புறம் இதுமாரி புஷ் வச்சுருக்க ப்ராடக்ட் கம்பெனிலாம் ஏன் இதுமாரி புல் இருக்க ஆளுங்களை டபுள் கொடுத்து பிடுங்குறாங்கன்னா, 1000த்தில் ஒருத்தன் நல்லவன் இருப்பான். ஸோ அப்படியே பயங்கரமாக ப்ரெஷர் ஏற்றுவாங்க. ஒரு 3 மாதத்துல ப்ரெஷர் தாங்காமல் நீ போயிட்டு போயிடுவ.
ஓடி போயிடுவேன்.
நீ சக்ஸஸ் ஆனால் அவன் வந்து அந்த புஷ் ப்ராடக்டில் நீ ஒரு ஹீரோ ஆகிடுவ.
ஆமாம்.
ஸோ அவன் வந்து அதான் தேடிட்டு இருக்கான். அப்படியே அள்ளி அள்ளி மண்ணில் அள்ளி எங்கேயாவது ஒரு டைமண்டாவது வருதுன்னு பார்க்குறான்.
ஆமாம்.
அதான் பண்ணுறானா.
ஆமாம். இந்த புல் ப்ராடக்டில் நீ எவ்வளோ ஸ்மார்ட்டாக இருக்க, அது இதெல்லாம் புஷ்ஷெல்லாம் கிடையாது.
ம், புல் இல்லை கிடையாது.
Because கிடையாது.
ஏன்னா ப்ராடக்டே போகிறது.
ப்ராடக்டே போயிடும். 10 பேங்க் அக்கௌண்ட் இருக்கும், 10 பேங்க் இருக்கும்.
ஃபார்மசியில் வேலை செய்த மாரி
ரைட்டாக முன்ன மாதிரி கிடையாது. எல்லோரும் உன் மேலே விழுவான் பேங்க் அக்கௌண்ட்டு தரேன்னு. ஒன்ஸ் நீ 2 பேங்க்கில் அக்கௌண்ட் திறந்துட்டா, உன் சொந்தக்காரன் வந்தால் கூட நீ அந்த பேங்க்கில் அக்கௌண்ட் போட பணம் போட மாட்ட. உனக்கு புரிஞ்சுது நான் சொல்கிறது?
புரிஞ்சுடுத்து. உப்பு ரொம்பவே புரிஞ்சுடுத்து.
இப்போ எனக்கு 15 வயசு இருக்கிறச்ச எங்கள் அம்மா எனக்கு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா ராயப்பேட்டாவில் ஒரு அக்கௌண்ட் திறந்து கொடுத்தாங்க. இன்றைக்கும் அந்த அக்கௌண்ட் இருக்குது என்கிட்ட. ஏதோ சும்மா காசு போயிட்டு வந்துட்டுருக்கு. That is not my primary bank account. அது மாதிரி ஒரு 2 இடத்துல தான் எனக்கு அக்கௌண்ட்டு. உனக்கு புரியுதா?
இப்போ புரிஞ்சுதுங்க, உண்மையாகவே புரிஞ்சுடுத்து.
உனக்கு புரிஞ்சிடுச்சா?
ஆமாம்,
அது மாதிரி எப்போவோ நான் போட்ட எல்ஐசி பாலிசி முடிஞ்சிருச்சு. ஸோ when you are getting
நம்ம பார்க்கணும் ஒரு வேலைன்னு கையில் கிடைக்கும்போது.
இது நீ இப்போ பண்ணுற வேலையை தான் உன்னை பண்ண சொல்கிறானா, நீ சொல்கிற ப்ராடக்டை தான், நீ இப்போ விற்கிற ப்ராடக்டை தான் விற்க சொல்கிறானா, நீ இல்லாத ப்ராடக்டை விற்கிறானா, விற்க சொல்கிறானா? அதே மாதிரி சாஃப்ட்வேரில் நீ சொல்கிற சாஃப்ட்வேரை நீ எடுத்துக்கிற டைமில் தான் எழுத சொல்கிறானா, இல்லை உனக்கு தெரியாததை உன்னை பண்ண சொல்கிறானா அப்படின்னு. அவன் என்ன முட்டாளான்னு உன்னை டபுள் சம்பளம் கொடுக்கறதுக்கு.
கரெக்ட். ஸோ அவங்க எதுக்கு அதை செய்கிறாங்கன்னா, இந்த 1 in a மில்லியனை ஃபைன் பண்ணதுக்காக.
ஆமாம்,
ஏன்னா உன் மேலே ஹையர் பண்ணிட்டு ப்ரெஷர் ஏற்றிடுவான். ஒரு நாள் டெலிவரி பண்ணணும்னா நீயே ஓடி போயிடுவ.
அவ்வளோதான். மேக்ஸிமம் 1 இயர் ஓடி போயிடுவேன்.
புரியுது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உன் சொந்தக்காரங்களும் ஃப்ரெண்ட்ஸையும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். ஒரு நாளைக்கு 200 மெசேஜுக்கு மேலே வாட்ஸ்அப்பில் எடுக்க முடியாது. அதனால் சிஸ்டம் கிராஷ் ஆகிடுச்சு. உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு டைம் ஆகிடுச்சு. உங்கள் வருத்தப்படுறது நியாயம். ஆனால் இது எங்கள் கைக்கு மீறி இருக்குது. நான் இவ்வளோ பேர் அதில் பாய்வீங்கன்னு நான் நினைக்கல. பாய்ஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. இப்போ நான் என்ன பண்ணிட்டோன்னா, மணி பேஜ் வெப்சைட்டுக்கு லிங்க் கொடுக்க சொல்கிறேன். அதுலேயும் அந்த புக்ஸை போட்டோம். நீங்கள் அது மூலமாக அந்த புக்ஸை வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.